பாருங்க, இது சகஜமுனி இங்கே தான் வந்து இருந்திருக்காரு. இதுதான் வெங்கடேசன் சொல்லுங்கள். இது வெங்கடேசன் வந்து நம்ம புத்தகத்தில் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு நின்று நின்றுட்டுருக்குறாங்க. அந்த சகஜமுனி வந்து முந்நூறு நாள் நீர் உணவில் இருந்திருக்காரு. வாட்டர் ஃபாஸ்டிங்கில் நானும் வந்து பார்த்துட்டேன். ஐயா வெங்கடேசன் இங்கே வந்திருக்காரு, நானும் பார்த்துட்டேன். ஆனால் கண ஆனந்த கணேசன் பார்த்துட்டாரு. ஆனந்த கணேசன் எங்களுக்கு ஆனந்த ஆனந்தம், அதாவது உடம்பை சுத்தம் செய்கின்றது எவ்வளோ ஆனந்தம் வருது பாருங்க, சுதந்திரம் வருது பாருங்க.
ஆமாம்.
இப்போ சாப்பிட்டோன்னே வயிறு ஜில்லுன்னு ஆயிடுச்சுல்ல, தண்ணி ஒரு டம்ளர் அடிச்சோம்ல, ஜில்லுன்னு ஆயிடுச்சுல்ல.
ஆ ஆ செம்ம சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ ம் சகஜமுனி. ம் உப உபவாசத்தை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ணுற மாதிரி. ம் சகஜமுனி சாமி ஸ்ரீ சுவாம் திரம்பர் தனது பாவேஸ் பெரிய prayer hall, infantry road, Ganesh Bagh Bhavan, Mahavir road. Per Bhavan Mahavir ரோடுன்னு போட்டிருக்கு. Ganesh Bagh number nine, Bhagavan Mahavir road, infantry தான் sir. Jain Sangh trust, Jain Sangh trust இப்படி இல்லைங்க. Jain Sangh trust, Jain Sangh photo எடுத்துக்கலாம்.
ம்.